வணக்கம் நண்பர்களே. இப்போது அந்த ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் ஒரு சின்னதாக ஒரு எனக்கு ஒரு கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு பேர் அனுப்பிச்சாங்க. இது என்ன பற்றி இது பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு. வேஸ்ட் டிகம்போசரும் பற்றி வந்தது. வேஸ்ட் டிகம்போசர் வந்து இது இப்படி இப்படி இப்படிக்கா அப்படிக்கா ஒரு national centre for organic centre வந்துட்டு காசியாபாத்தில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்டர்பிரைசஸ் பிஹெச்டி எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க, எத்தனை ஆராய்ச்சி, எத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணி பண்ணாங்க. ஒரு ஒரு ரெண்டு பேர் உட்காந்துன்னு அது என்ன பண்ணாங்க யூடியூப்ல இது இப்படி அது அப்படின்னா கடைசியில் எல்லாத்துக்கும் ஓடிட்டு தான். அதுக்கப்புறம் கோகுரு பாம்பத்தை வந்தது, எதுவும் ஒரு வரல. நம்ம பக்கம் என்னன்னா அந்த வேஸ்ட் டிகம்போசர் பற்றி தான் ஒரு உட்காந்து ரெண்டு பேர் சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு குறுந்தாடி ஒன்று இதை பற்றி சொல்லுங்க, இது இப்போ சரியில்லை அப்படி இப்படின்ட்டு யூஸ் பண்ணால் என்ன ஆகும், ஒரு லேயர் மாதிரி பண்ணிக்கணும். சரி, அது பா அது அந்த டாபிக் போகிறதுக்கு முன்னாடி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க எனக்கு. அதாவது அது என்ன கொஞ்சம் சொல்லுங்க. அந்த டாபிக் போகிறதுக்கு முன்னாடி இது போயிட்டு தான் இருக்கு. யூஸ் பண்ணியிருக்காங்க. பருத்திக்கு யூஸ் பண்ணவங்க சொன்னாங்க பருத்தி பூ உதுறதுல நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தென்னை மரத்துக்கு யூஸ் பண்ண சொன்னாங்க நல்லா இருக்கு ரிசல்ட்டு. அதாவது ஒரு பயன்படுத்துகிற விவசாயி எது பொருள் பயன்படுத்தும் அவங்க தான் ரிசல்ட் சொல்ல முடியும். இன்னொன்று ஒன்று ஆராய்ச்சி நடத்துகிறேன். ஆராய்ச்சி நடத்த ஒரு இடம் சிச்சு எங்கே ஒரு கிளைமேட்டு எந்த செய்கிறாங்களோ அந்த இடத்துல நல்லாயிருக்கும், சில இடத்துல ஓடும், சில இடத்துல ஓடாது. ஆனால் அந்தந்த விவசாயி எல்லா இடத்துலையும் ஓடுதுன்னு சொல்லுவாங்க. இதுனா ஒரு மைக்ரோநியூட்ரியன்ட். அதாவது இது நம்ம கலந்து கொடுக்கும்போது கூட வந்து எப்படி சொல்கிறேன், ஒரு லிட்டர் எண்ணெய் எடுத்துக்கிறீங்க. இது வந்து தான் லிஸ்டிங். இது வந்து ரெண்டரை கிலோ டப்பா. இது உங்களுக்கு வரும்போது இந்த சைஸில் தான் வரும். நீங்கள் என்ன பண்ணீங்க, இதுனா லிட்டரில் எனக்கு கேஜியில் வரும். எனக்கு வர்றது கேஜி தான் வருது. ஐம்பது கேஜி வரும், இரநூறு கேஜி, நூறு கேஜியெல்லாம் கிடையாது. இது கேஜியில் உங்களுக்கு கொடுக்குறது கேஜியில் கொடுத்துக்கிறோம். One point nine hundred M L தான் வரும். அட்டைப்பெட்டியோட சேர்த்து இது கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ முப்பது கிராம், நாற்பது கிராம், ஐம்பது கிராம் அப்படி வரும். ஏன்னா இது பேக்கிங்கில் பெரிய பிரச்சனையாக இருந்ததுனால கொஞ்சம் நம்ம அதை இது பண்ணிட்டு இருக்கோம். இது வெயிட் போட்டு வெயிட் மிஷினில் வெயிட் போட்டு எல்லாம் அனுப்பிச்சுன்னு இருக்கோம். ஒரு முப்பது நாற்பது கிராம் வரைக்கும் டாலரண்ட்டு. ரெண்டு கிலோ நூறு கிராம் மே ஒரு ஐம்பது அறுபது மேலே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், ஒரு கிலோவுக்கு போட்டுருவாங்க. அதனால் இது என்னென்னா உங்களுக்கு வீட்டுக்கு வருது என்பது ஒரு நூறு எம்எல் தான் உங்களுக்கு கம்மியாகும். ஏன்னா அதில் அட்டைப்பெட்டியும் துட்டு குத்து வாங்குறோம், இந்த டப்பாவும் துட்டு குத்து வாங்குறோம், கிட்டத்தட்ட அறுபது எழுபது ரூபா ஆகுது. இது முப்பத்தஞ்சு நூறு கிராம் வந்து முப்பத்தஞ்சு எம்எல் முப்பத்தஞ்சு ரூபா தான், முந்நூற்றம்பது ரூபா பிரகாரம். ஆனால் இது எழுபது ரூபா ஆகுது நூறு கிராம் குறையத்துக்கோசரம். ஆனாலும் அதனால தான் ஒரு ஒன் பாயிண்ட் நைன் அம்சம் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு லிட்டர் எண்ணெய் எடுத்துக்கிறீங்க. இந்த பாட்டில் ரெண்டு லிட்ரு ரெண்டு லிட்டர் பாட்டிலு கம்மி பண்ணிடுறீங்க. ரெண்டு லிட்டர் பாட்டில்னா ஸ்ப்ரே பண்ணணும்னா ரெண்டு லிட்டர் பாட்டில் எடுத்துக்கிறீங்க, ஃபுல்லாக இருக்கக்கூடாது. இதில் இரநூறு எம்எல் கம்மி பண்ணுற மாதிரி ஆயிரத்தி எட்நூறு எம்எல் எண்ணெய் ரெண்டு லிட்டர் ஃபுல்லாக எடுத்துக்கினாலோ குளுக்கிறதுக்கு இடம் இருக்காது. அதனால் கொஞ்சம் பெரிய கண்டெய்னர், இந்த மாதிரி கண்டெய்னர், இது ரெண்டு லிட்டர் கண்டெய்னர் உங்களுக்கு இதாகும். ரெண்டு லிட்டர் எண்ணெய்க்கு இது ரெண்டு லிட்டர் எண்ணெய்னா இரநூறு லிட்டர் கூட செய்யணும். இது நூறு லிட்டரு இரநூறு இரநூறு கம்மி பண்ணுறோம், இது ரெண்டு லிட்டர் ஃபுல்லாகுது. அதனால் வேற ஒரு கண்டெய்னர் என்ன பண்ணுவோம், எண்ணெய் எடுத்துக்கணும். ரெண்டு லிட்டர் எண்ணெயை, எண்ணெய் எது வேணா இருக்கலாம், கடல் எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய், புங்க எண்ணெய், இழுப்பு எண்ணெய், எது வேணா எடுத்துக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து. அது எல்லாம் எல்லாமே வந்து மைக்ரோநியூட்ரியன்ட் இருக்கிறதுனால அதில் மனு மை சத்துக்கள் இருக்குது. ஆனால் புண்ணாக்குல கம்மியாக இருக்குது. ஒரு கிலோ புண்ணாக்குல அறு அறுபது எம்எல் எண்ணெய் தான் இருக்குது. அதனால் என்னன்னா எண்ணெயில் ஃபுல்லாக இருக்கும்ல, அந்த கான்செப்டில் வந்து தான் இது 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 வரும்போது என்ன ஆகுது, நீங்கள் ரெண்டு லிட்டர் எடுத்துக்கிறீங்க. ரெண்டு லிட்டர் எடுத்துட்டு கரைப்பானை இந்த லிஸ்டின் என்ன பண்ணுறீங்க, இரநூறு எம்எல் எடுத்துக்கிறீங்க. கலந்து அந்த கப்புக்கு கேஜி இரநூறு கிராம் எடுக்கணும். இரநூறு கிராம் எடுத்துக்கிறீங்க, இதில் போடுறீங்க, நல்லா கலக்கி வச்சுக்கிறீங்க. ஸ்ப்ரே பண்ணணும்னா ஸ்ப்ரே பண்ணும்போது பூச்சி மருந்தாவோ இல்லை வேறு ஏதாவது தெளிச்சு பூச்சி மருந்து பண்ணிக்கலாம். நீங்கள் பூச்சி மருந்து தெளிக்கிறீங்கன்னா கூட இந்த விதியில தான் நீங்கள் தண்ணி கலக்குறீங்க இல்லையா, முதல்ல எண்ணெய் கூட கலந்து இருந்தால் நல்லா கரையும். ஒரு தண்ணியில் சரியாக கரையாது, பிச்சு பிச்சுன்னு ஆகிடும், கையெல்லாம் கரைச்சி வரைக்கும் கூடாது. அதனால் எண்ணெயில் கம்மியாக இருக்கனோட பரவாயில்ல, இது மாதிரி நல்லா கண்ணியாக கரைச்சிட்டு நீங்கள் பூச்சி மருந்து ஒரு கெமிக்கல் கேட்டாங்க, இரநூறு லிட்டர் ட்ரம்மில் நீங்கள் எவ்வளோ ஸ்ப்ரே பண்ண போகிறீங்களோ, எத்தனை டேங்க் தண்ணி இது பண்ணுறீங்களோ, இதுக்கு முன்னே பண்ண தவளை தவளை ஊற்றி ஊற்றி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு இரநூறு லிட்டர் ட்ரம்மில் மொத்தம் ஒரு ஏக்கருக்கு நீங்கள் எத்தனை தண்ணி எத்தனை டேங்க் போட போகிறீங்க, அப்போ அந்த டேங்க் பிரகாரம் நீங்கள் கணக்கு பண்ணிக்கணும். இரநூறு லிட்டர் ட்ரம்மில் பத்து டேங்க்னா பத்து கிலோ ப ஒரு ஒரு டேங்க்குக்கு பத்து லிட்டர் தண்ணின்னா நூறு லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு பூச்சி மருந்து ஊற்ற போகிறீங்க. நீங்கள் கெமிக்கல்னால் என்ன பண்ணுறீங்க, இதை எண்ணெய் கூட கலந்துடுறீங்க. எண்ணெய் கூட கலந்து அதில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பூச்சி மருந்து அடிக்கலாம். நீங்கள் ஆர்கானிக்கில் போகிறவங்க ரெண்டு லிட்டர் எண்ணெய் எடுத்துக்கோங்க, இரநூறு எம்எல், ஒரு கிலோ எண்ணெய்க்கு நூறு எம்எல் தெளிக்கணும், அதாவது ஸ்ப்ரே பண்ணணும்னா. கரைச்சி கொடுக்கணும்னா ஐம்பது எம்எல். இப்போ இது ரெண்டு லிட்டர்னா என்ன பண்ணணும், இரநூறு எம்எல் ஸ்ப்ரே பண்ணணும்னா நூறு எம்எல் வந்துட்டு சிப்பு ட்ரிப்பிங்கில் ஒன்றுனா ட்ரிப்பிங் உள்ளன்னா என்ன பண்ணணும்னா கடைசியில் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி, அதாவது நிற்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி தான் நீங்கள் அதை கரைச்சி விடணும். முதல்ல விட்டீங்கன்னா லிச்சிங் கீழே போயிடும். அதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணுற ஸ்ப்ரிங்க்லர்லேயும் ரெயின் கைன்லையும் யூஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணணும், கடைசியில் நிற்கிறதுக்கு ஒரு பத்து நீங்கள் அந்த ட்ரம் காலி ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஏன்னா ஒரே இவனை வந்து கடைசி நேரத்தில் போய் ஒட்டிட்டு நிற்கும். அதுக்கோசரம் தான் ஸ்ப்ரிங்க்லரும் சரி இதுவும் சரி கடைசி நேரத்தில் தான் ஒன்று இதை நிற்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அந்த ட்ரம் எவ்வளோ நேரம் காலி ஆகுதோ அது எப்படி அதை யோசனை பண்ணி செய்யணும் பூச்சி மருந்து கலக்கிறதுக்கு. ஆச்சா, இப்போ ரெண்டாவது இந்த மூணு விதம் ஏன் இந்த மாதிரி இருக்குது, இது எப்படியே மேலே நிற்குது, அதே மாதிரி இது மட்டும் இருக்குது, இது மட்டும் ஏன் கலந்துருக்குன்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். இது வந்து ஆமணிக்கான கம்பெனி கம்பெனி இது பேக்கெட்டில் வாங்குது, கலப்படம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. இது தீப எண்ணெயும் அந்த வடை சுட்ட எண்ணெயும் சொன்ன ஒரு இதுக்காக ப்ராக்டிக்கலாக எடுத்து வச்சு அப்படியே வச்சு என்னதான் ஒரு பார்க்கலான்னு. இது வந்து ஒரிஜினலான ஒரு செக் எண்ணெய். இதில் இந்த வித்தியாசம் இந்த மேலே இது இல்லை, நல்லா வேலை செய்யுது, ஒரே தெளிப்பாங்க. இதுவே ஒரே லிமிஸ்தின் ஒரே கம்பெனி, இது ஒரே ஐட்டம், மூணு வேலை காமிச்சிருக்கு. அப்போது இந்த எண்ணெய்களில் இது கலப்படம் காமிச்சிருக்கு. அதனால் நீங்கள் எண்ணெயை டைரெக்டாக வந்துட்டு பிராண்டடெல்லாம் போய் வாங்காதீங்க, ரிஃபைண்ட் ஆயிலும் வாங்காதீங்க. ரிஃபைண்ட் ஆயில் நல்லா மரச்செக்கு எண்ணெயோ இல்லை அந்த இரும்பு சட்டி இரும்பு சட்டி எண்ணெயோ இல்லை எக்ஸ்ப்ளோர்தோ நல்லா நேரடியாக பார்த்து வாங்குறது தான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். இது அதுதான் இதுதான் பா இதுதான் வந்து பாருங்கள் ஃபுல்லாக இருக்குது. இது பாருங்கள் அப்படி மிதக்குது. அதில் என்ன கலப்படம் பண்ணான்னு தெரியல, அது அந்தளவுக்கு மிதக்குது, உங்கள் கண்ணு முன்னால் காமிக்கிறது தான். இன்னொன்று இப்போது டாபிக் வருவோம். இப்போ லிஸ்டின் நல்லதாக கெட்டதான் போது பருத்தி செடிக்கு உபயோகப்படுத்தும் நல்லா இருக்குன்றாங்க, தென்னை மரத்துக்கு உபயோகம் நல்லா இருக்குன்றாங்க, எல்லாம் நல்லா இருக்கும்போது அப்புறம் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா ஏதாவது ஒன்று சொல்லணும். ஏன்னா கம்பெனி ஆளாக இருக்கும், இல்லை இது வந்துட்டு மற்ற விஷயங்களும் போயிடுமே. ஒரு சிலர் சொல்கிறாங்க இந்த அடியுரமே போட தேவையில்லை அப்படின்னு. அடியுரம் போடணும். இது வந்து மைக்ரோட தெளிப்பு தெளிப்பு கொடுத்தா நீங்கள் வந்துட்டு ஏன் ஏன் இதெல்லாம் தெளிப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் வந்ததுன்னா பயிர் சுழற்சி வந்து கம்மியாக போச்சு. முன்ன ஆறு மாதம் பயிர் மூணு மாதம் பயிர், அந்த ஸ்பீடு கொடுக்கணும். அப்போ தான் தெளிப்பு கொடுக்கணும், நீங்கள் மேலோட்டமாக வந்து கொடுக்கணும். ஆனால் நீங்கள் கெமிக்கல் போகிறதுக்கு பதிலாக கெமிக்கல் செலவு, பூச்சி தொல்லை அதிகம். நேச்சரில் போனோன்னா இது வந்து மைக்ரோட்டண்டாக வேலை செய்யுது இந்த லெஸ்தின் மைக்ரோ நுண்ணூட்ட சத்துக்கள். இது எந்த கெமிக்கலும் கிடையாது. இது வேணால் நான் சாப்பிட்டு கூட காமிச்சிருவேன். இது பிக்ர பி சோயா லெஸ்தின்ன்றது பேக்கரிக்கும் அந்த சாக்லேட் கம்பெனிக்கு போகிறது. அதனால் எந்த ஒரு கெமிக்கல் ஆக்ஷன் கிடையாது. நேச்சுரல் போகும்போது ஸ்பீடாக கொடுக்குறதுனால நீங்கள் ஆர்கானிக் செட்டப் பண்ணுறது இது ஸ்ப்ரேக்கு யூஸ் பண்ணலாம், மண்ணில் தேள் கொடுக்கலாம். ஆனால் பேசல் டோஸ்ன்றது ப்ரோம் கொடுக்கணும், அப்புறமா அந்த எருவு அடிக்கணும், இதெல்லாம் செய்து ஆகணும். அது வந்து கார்பன் மண் வந்து இலகன தன்மை அதிகரிக்கும். அழிக்கும் இது கொடுத்தீங்கன்னா மேலோட்டமாக ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா மற்ற மைக்ரோநியூட்ரியன்ட் ஸ்ப்ரேக்கோ பூச்சி மருந்து எதுவும் போத்தாலும் இது கொடுக்கும்போது நல்லா அருமையாக வேலை செய்யுதுன்றாங்க. இந்த ஒவ்வொரு பயிருக்கும் எவ்வளோ சேர்க்கணும், எவ்வளோ சே சே லிஸ்தின் சேர்க்கணும், எவ்வளோ தண்ணியில் சேர்க்கணுன்ற அளவுகள்லாம் அடுத்தடுத்து வீட்டில் போடுவோம். ஏன்னா பயிருக்கு பயிர் கொஞ்சம் வித்தியாசப்படும். கூட ஒரு இந்த மாதிரி கையில் காமிக்கிற மாதிரி ஒரு கடல் பாசி வரும், ஏதாவது ஒரு பிராண்ட் அரை லிட்டரு ஒரு ஏக்கருக்கு தண்ணியில் தனியாக கலந்துக்கணும். லிஸ்தின் கூட கலக்கக்கூடாது. லிஸ்தின் எண்ணெய் கலந்துட்டு இந்த மாதிரி கொடுக்கணும். நம்மளே இதான் வந்து முறைகள். ஒவ்வொரு பயிருக்கும் எவ்வளோ கொடுக்கணும், ஏன் இதுவாக கொடுக்கணுன்றது அடுத்தடுத்து பார்ப்போம்.